ஹாய் ஃப்ரெண்ட், வணக்கம், காலை வணக்கம். நான் நிறையா வந்து உங்களுக்கு காமெடி வீடியோஸ், என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸ்லாம் நிறையா போடுறேன். இன்றைக்கி வந்து ஒரு டிப்ஸ் வீடியோ போடலான்னு நான் யூஸ் பண்ணி கரெக்டாக அது நல்லா யூஸ் ஆச்சு. அது எனக்கு சரியாக வந்துச்சு, உங்களுக்கும் சரியாக ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது சொத்தப்பல் வருது இல்லைங்க, அந்த சொத்தப்பல்லுக்கு, அந்த சொத்தப்பல் வர்றதுக்கு காரணம் என்னென்னா வந்து நிறையா நம்ம நிறையா ஸ்வீட் ஐட்டங்கள், இது நிறைய ஸ்வீட் ஐட்டங்கள்லாம் நிறையா சாப்பிடுவோம். அது சாப்பிட்ட உடனே நம்ம நிறையா சாப்பிட்ட உடனே நைட்டில் சாப்பிட்றோம், அப்படியே படுக்கிறோமா, அந்த பூச்சி பல் வந்துடும். அது எல்லாருக்கும் இயல்பு தான். இப்போ என்னென்னா அந்த சொத்தை பல்லுக்கு ஒரே ஒரு நான் யூஸ் பண்ணி 4 நாள் யூஸ் பண்ணேன். அந்த வலி வந்தாலே நான் அதை யூஸ் பண்ணேன்னா உடனே போயிடும். சொத்தை பல்லும் அந்த பூச்சி பல்லே சரியாயிடும். அது என்னென்னா இதே பாருங்கள், இது என்ன தெரியுதுங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்ச இது யூஸ், இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து இதை யூஸ் பண்ணாதவங்க யாருமே இல்லை. ஒரு டவுனில் கூட இதை யூஸ் பண்ணுறாங்க. இதுதாங்க வேப்பிலை. இந்த வேப்பிலையை அதை உரி, ஒரு நிமிஷம் இருங்க. வேப்பிலையை எடுத்து
மாமா புளி 7:15 ஆயிடுச்சு.
மென்று அந்த சொத்தை பல்லு இருக்குங்கள, முழுங்கலாம், அது ஒன்றும் இல்லை, முழுங்கலாம். இந்த சொத்தை பல்லு இருக்குல்ல, அந்த இடத்துல அந்த கசப்பு தன்மையை வந்து அந்த சொத்தை பல்லுக்கிட்ட அந்த கசப்பு தன்மையை ஃபுல்லாக மென்று அந்த கசப்பு தன்மையை வந்து மொத்தமாக வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. அதை நீங்கள் அந்த மெல்லும் போதே அந்த தழையோடைய அந்த கசப்பு தன்மை வந்து அந்த பூச்சி பல்லுக்கிட்ட போய் சேர்ந்துடும். அது சேரும் போதே அதுக்கு வேலையை ஆரம்பிச்சிடும். இது பண்ணி மென்றுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் கீழே துப்பிடுங்க. துப்பிட்டு அப்புறமா ப்ரெஷ் பண்ணிவிட்டு அப்புறம் விட்டுருங்க. அப்புறம் ப்ரெஷ் பண்ணிவிட்டு கூட மறுபடியும் நீங்கள் அந்த தழையை எடுத்து கூட சாப்பிடலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. இது வந்து கசப்புத்தன்மையான தழை தான். வெறும் வயிற்றுல முழுங்குனா வந்து வாந்தி வந்துடும், அதை செய்யாதீங்க. இது சும்மா நார்மல் நேரத்தில் கூட இதை சாப்பிட்லாம். அது வேப்பிலைன்றது வந்து எல்லாத்துக்குமே யூஸ். இன்றைக்கெல்லாம் வந்து டவுனில் கூட யூஸ் பண்ணுறாங்க. இது யூஸ் பண்ணாதவங்க யாருமே கிடையாது. வேப்பிலை யூஸ் பண்ணாதவங்க யாருமே கிடையாது. நிறையா விஷயத்துக்கும் யூஸ் ஆகுது. அதனால் வந்து இந்த வேப்பிலை ரொம்ப யூஸ்.
அது நான் அந்த பல் வலிக்கு நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். யார் யூஸ் பண்ணாங்கன்னு தெரியாது, ஆனால் நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். கன்ஃபார்மாக சரியாகுது. ஆனால் சொத்தை பல் வந்து பூச்சி பல் வந்து கேப் விழும், ஓட்டைப்பல் மாதிரி இருக்கும். ஆனால் பூச்சியே வராது, பல் வலியே வராது. நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், இந்த வேப்பிலையை சாப்பிட்டு விட்டிங்கன்னா பல் வலியே வராது. எனக்கு வந்திருக்கு, ஆனால் இது யூஸ் பண்ணேன், இது வரைக்கும் எனக்கு பல் வலின்றதே வந்தது கிடையாது. அதனால தான் உங்களுக்கு டிப்ஸாக கொடுக்குறேன். பாய் ஃப்ரெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.